வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். நீங்க அனுப்பின சுவாரஸ்யமான கேள்விகள்ல இருந்து சிலதை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் தமிழ்வாணன் ஐயா கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் கொடுக்க போற சுவாரஸ்யமான பதில்களை இப்ப பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்த காலம், எல்லாருமே வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல வரும்போது சிறியவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியுது, தெரியுது அப்படின்ற காலகட்டத்துல இப்போ இருக்க இளைஞர்கள் கூட இயற்கை பக்கம் கொஞ்சம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்கானிக் ஃபுட்ஸ் நாங்க ப்ரிஃபர் பண்றோம், இயற்கை வாழ்வியலுக்கு நாங்க வந்து போகணும்னு ஆசைப்படுறோன்றதெல்லாம் கேள்விப்படுறோம். அப்போ இந்த நவீனமயமான இந்த காலகட்டத்துல மனிதனை வந்து காப்பாற்றுவது இயற்கை மருத்துவமா இருக்குமா இல்ல ஆங்கில மருத்துவமா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க.
இது அற்புதமான கேள்விதான். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கேள்வி. என்னன்னா, மருத்துவத்தையே நம்ம வந்து என்னன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஆங்கில மருத்துவம், ஒரு சிலருக்கு வந்து இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது உடம்பு தான் வந்து அதை நிர்ணயிக்குது.
ம்.
இப்போ என்னன்னா, நாம் வந்து ஆங்கில மருத்துவம் தான் சிறந்தது, இயற்கை மருத்துவம், அதாவது வந்து பாரம்பரிய மருத்துவம் இதெல்லாம் வந்து சிறந்தது இல்லை அப்படின்னு சொல்றதை காட்டிலும், ஏன்னா நாம் வந்து ஆராய்ச்சியாளர்கள் இல்லை. நாம் வந்து என்னன்னா வந்து 4 பேர் என்ன நினைக்கிறாங்க, 4 பேர் என்ன அதை பத்தி சொல்றாங்க, அதை கேட்டு நாம் யூகத்துல சொல்றோம்.
ம்.
நாம் ஒரு ஆராய்ச்சியாளர் தான் இந்த மருத்துவம் சரியில்லை, அந்த மருத்துவம் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நம்ம ஆராய்ச்சி பண்றது இல்லை. அதனால என்னன்னா, எந்த மருத்துவம் தன்னுடைய உடலுக்கு அந்த நோய்க்கு தீர்க்குது, ஏத்துக்குது, அந்த மருத்துவம் வந்து அவங்கவுங்களுக்கு சிறந்ததா இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னும் என்னன்னா வந்து உடல்ல ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவ நிபுணர்கள்லாம் சொல்றாங்க, அதாவது இந்த உடம்புக்குள்ளார பல்லாயிரம் கோடிக்கணக்கான செல்கள் வந்து இருக்குதுன்னு சொல்றாங்க. அவங்களே என்ன சொல்றாங்க, அந்த செல்கள்லாம் இந்த ஆங்கில மருத்துவம் வந்து அந்த செல்களை வந்து கவனத்தில் எடுக்காம ஆங்கில மருத்துவத்தை வந்து தயார் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
இந்த ஆங்கில மருத்துவம் வந்து வயிற்றுக்குள்ள போகும் பொழுது அந்த செல்கள் வந்து அழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க எந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்களோ, எந்த ஆராய்ச்சியாளர்கள் மருந்துகளை கண்டுபிடிக்கிறாங்களோ அதே ஆராய்ச்சியாளர்கள் தான் இதையும் சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்போ இது எந்த அளவுக்கு வந்து புரிதல் இருக்கும் அப்படின்னு தெரியல.
ம்.
அதே சமயத்துல இன்னைக்கு மக்கள் வந்து நம்மளுக்கு நோய் வந்துருது, உடனே ஒரு மருத்துவர்கிட்ட போறோம், மருத்துவர் வந்து இன்ன நோய் அப்படின்னு பார்த்து ஒரு மருந்து கொடுக்குறாரு. இப்போ வந்து எனக்கே ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா ஒரு மருத்துவர்கிட்ட போறோம்னு வச்சுக்கல, அந்த மருத்துவர் வந்து 4 வகையான மருந்துகள் வந்து இந்த நோய்க்கு இதை சாப்பிடணும்னு கொடுக்குறாரு.
ம். ம்.
இந்த 4 வகையான மருந்துகளும் ஒரு வேளை நாம் எடுக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது அந்த 4 வகையான மருந்துகளும் ஒன்னா சேரும் பொழுது அது அது என்னவா மாறும் அப்படிங்கிறத ஒரு நாம ஒரு யோகத்துல சொல்றோம்.
ம். ம். ம்.
என்னவா மாறும்?
ம்.
உதாரணத்துக்கு நாம சாப்பிட்ற சாப்பாடு இப்ப தயிர், மோர், நெய், பருப்பு இதெல்லாம் சேர்ந்து ஒரு கலவை வைக்கிறோம்னா அந்த கலவை என்னவா மாறும்?
ம். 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 ஆ. ஆமா. அந்த கெமிஸ்ட்ரி காம்பினேஷன்.
ஆமா ஆமா, என்னவா மாறும்? அதே மாதிரி 6 வகையான 5 வகையான மருந்துகள் உள்ள போகும் பொழுது ஒன்னா சேரும்போது அந்த உடல்ல அந்த கலவை என்னவா மாறும், என்ன ரசாயனத்தை உருவாகும் அப்படிங்கிறத வந்து இன்னும் வந்து அதைத்தான் இன்னும் வந்து மருத்துவர் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்னும் வந்து விளக்கமா சொல்லல அப்படிங்கிற ஏக்கம் வந்து இருக்கு.
ம். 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 அதுக்கான காரணம் என்னன்னாங்கய்யா, இப்போ வந்து அதேதான் சயின்ஸ் வந்து பெருகிருச்சு, ஆராய்ச்சியாளர்கள் பெருகியிருக்காங்க. ஒவ்வொரு மருந்து கம்பெனிகளும் அவங்களுடைய மருந்துகளை வந்து மார்க்கெட் செய்யணும் மக்கள் கிட்ட அப்படிங்கிறதுனால பலவித மருந்துகளை வந்து சந்தையில வெளியிடுறாங்க. அது மருத்துவர்களும் பரிந்துரை செய்யறாங்க. ஏன்னா வந்து இந்த ஆஸ்பத்திரிகளுடைய லட்சியம் என்னவா இருக்கணும்? நோயாளிகள் குணமாயிட்டு ஆஸ்பத்திரியை மூடணுங்கிறத லட்சியமா இருக்கணும். ஆனா எந்த ஆஸ்பத்திரியும் அதுக்கு தயாரா இல்லைன்னும் போது மருந்து கம்பெனிகளும் இவங்களும் வந்து அகைன் அது ஒரு வந்து ஒரு சேவைங்கிறது போக ஒரு வியாபாரம்னு ஆன பிறகு இந்த ஒரு விஷயம் வந்துருச்சு.
ஆமா.
நீங்க சொன்ன அந்த விதத்துல வந்து இப்போ ஆராய்ச்சியாளர்கள் கொஞ்சம் விழித்துட்டு இருக்க காரணம் என்ன அப்படின்னா, கட் ஹெல்த், அதாவது நம்மளுடைய வயிற்றினுடைய நுண்ணுயிரிகள். நீங்க சொல்றது வந்து என்னன்னா, ஒரு மருந்து கொடுக்குறாங்கன்னா அந்த மருந்து எந்த பாதிப்பை ஏற்படுத்துதோ அந்த நுண்ணுயிர்களை அழிக்கிறதோட சேர்த்து நல்ல உயிரினங்களையும் சேர்த்து அழிச்சிடுது. ஸோ இது இல்லாம பாதுகாப்பா என்ன மருந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி மருத்துவர்களும் சரி, ஆராய்ச்சியாளர்களும் சரி, மருந்து தயாரிக்கும் நிறுவனங்களும் சரி, அதுலயும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லா இருக்கும்.
ஆமா.
ஏன்னா ஒவ்வொரு செல்லுக்குமே வந்து டிஎன்ஏ ஒரு மரபணு அப்படிங்கிறது உள்ள இருக்கும் பொழுது நம்ம உண்ணும் உணவோ இல்லை நம்ம நுகரும் விஷயங்களோ அதுல மரபணுல மாற்றங்களை ஏற்படுத்துது. ஸோ இதை வந்து கவனத்துல கொண்டு மனிதர்களுக்கு நல்லது விளைவிக்கிற விதத்துல, நன்மை பயக்கும் விதத்துல மருந்துகளை தயாரிச்சா நல்லது. ஏன்னா மனித இனமே அழிஞ்சிருச்சுன்னா அப்புறம் இவங்க யாரை வச்சு வியாபாரம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழும் இல்லையா?
ஆமா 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 ஆமா. மனிதன் வந்து நீண்ட நாள் வாழணும், ஆரோக்கியமே இருக்கிறதுக்கு தான் மருத்துவம்.
ஆமா.
அந்த மருத்துவம் வந்து இவனுடைய ஆரோக்கியத்துக்கும் நீண்ட நாள் வாழ்க்கைக்கும் வந்து தடையா இருக்குது அப்படின்னா அந்த மருத்துவம் வந்து நம்ம மாற்று மருத்துவத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிறது ஒரு.
ஆமா. ஐயா, ஒரு உறவுல பெரும் பிரச்சனை வர்றதுக்கான காரணம் ஒரு ஆண் பெண்ணுக்கு இடையிலன்னு பார்த்தா, அது நண்பர்களா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம்.
ம்.
ஆண் உயர்ந்தவனா, பெண் உயர்ந்தவளா, இவங்க ரெண்டு பேருக்கான போட்டி இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
இவங்க ரெண்டு பேர்ல யார் உயர்ந்தவர்கள்?
<laughs> மனித வாழ்க்கையில ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்ந்தாதான் வந்து சிறப்பு. அந்த காலத்துல இருந்தே மகாபாரதத்திலிருந்தும் ராமாயணத்திலிருந்து இது மாதிரி வாழ்க்கையில வந்து பெண்ணை அடிமையாகவ, ஆண் வந்து மிக திறமையானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இருந்த போதிலும் பிறப்பில் இந்த பிரபஞ்சம் படைப்பில் ஆண் பெண் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சரிசமம் தான்.
ம்.
எல்லாத்துட்டையும் திறமை இருக்குது, எல்லாத்துட்டையும் அறிவு இருக்குது. இப்போ ஆண்களே இருக்கிறாங்க, ஆண்களுக்குள்ளேயே திறமையானவன், திறமை உள்ளவன், திறமை இல்லாமல் இருக்கிறான்.
ம்.
பெண்களுக்குள்ளேயே திறமையான பெண்மணி, திறமை இல்லாத பெண்மணி. எதன்னா அந்தந்த துறை அவங்கவுங்களுக்கு என்ன திறமை இருக்குது, அந்த திறமை அடிப்படையில் வந்து இவங்க வந்து திறமையானவங்க, இவங்க திறமை இல்லாதவங்க அப்படின்னு வந்து கணக்கிடுறோம், நாமளே கணக்கிடுறோம்.
ம்.
ஆனால் இருந்த போதிலும் வாழ்க்கை அப்படிங்கிற சூழலில் வரும்பொழுது ஆண் பெண் இருவரும் இணைந்து தான் வந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து வெற்றிகரமாக நடத்த முடியுங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை.
ம்.
அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
பெண்கள் இல்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்? பெண்கள் இல்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்? பெருமைகள் எல்லாம் பெண்ணாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே. பெருமைகள் எல்லாம் பெண்ணாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே. பெண்கள் இல்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்?
கொம்பில்லாமல் கொடி படர்ந்தால் குப்பை மேட்டில் மிதிப்படுமே. அன்பெனும் பெண் கொடி படருதற்கே ஆணே துணையாய் வேணுமம்மா, ஆணே துணையாய் வேணுமம்மா. ஆண்கள் இல்லாத உலகத்திலே பெண்களினாலே என்ன பயன்? ஆண்கள் இல்லாத உலகத்திலே பெண்களினாலே என்ன பயன்?
ம்.
ஆனால் இருந்த போதிலும் இந்த கால சூழல் என்னன்னா ஒவ்வொரு மனிதனையும் வந்து ஏற்றத்தாழ் அப்படிங்கிறத வந்து மையப்படுத்தி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
ம்.
அதில் வந்து இப்போ அரசியலே வந்து என்னன்னா, இப்போ ஒரு கட்சிகளை பாருங்களேன், ஆண்களுக்கு வந்து 233 சீட்டில் 34 சீட்டில் வந்து ஆண்களுக்கு அதிகமான தொகுதி கொடுக்குறாங்க, பெண்களுக்கு ஒரு சில தொகுதி மட்டும்தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ வந்து சீமான் மட்டும்தான் வந்து 50-50 பண்றாரு.
ம்.
அதாவது பெண்களுக்கு சம உரிமை அப்படிங்கிறத வந்து அவர் கொண்டு வர்றாரு. அவர் கொண்டு வரனா இப்போ எளிமையா இருக்கிறதுனால அதை கொண்டு வந்துடுறாரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
ம். இருக்கலாம். ம்.
நாளைக்கு அந்த அதே கட்சி வளர்ந்த பிறகு இதை அப்படியே நடைமுறைப்படுத்துவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது.
இல்ல, இப்போ திமுகல கூட அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க இல்லையா?
இல்லை, 50% திமுகவில் கிடையாது.
பெண்களுக்கு சதவீதம் கொடுக்கல.
ஆனால் எந்த கட்சியிலையும் 50% கிடையாது.
ம்.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில கூட 50% பெண்களுக்கு உரிமை இல்லை.
அங்க வாய்ப்பு இல்ல. அங்க எப்போதும்
காங்கிரஸ்லயும் கிடையாது, எந்த கட்சியிலும் திராவிட கட்சிகளும் கிடையாது. திராவிட கட்சிகள் வந்து 234 சீட்ல வந்து ஏதோ 10 சீட்டு 20 சீட்டு கொடுப்பாங்க தவிர அதிகபட்சமெல்லாம் கொடுக்கல. அப்படின்னா பெண்கள் வந்து அரசியலுக்கு உள்ள வர்றதுக்கு ஆர்வம் வந்து அவ்வளோவாக இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அல்லது வந்து இவங்க வந்து இவங்க அதுக்கு வந்து
ஆர்வம் இருக்கு. ஆனா அவங்கள வந்து வர விடுறதுக்கோ, அவங்க வந்து முன்னாடி நின்னாலோ களத்துல வந்து அவங்க மேல சுமத்தப்படுற சம்மந்தம் இல்லாத பழிகள், அது அவங்க சகிச்சுக்கிட்டு வர்றதுக்கு இருங்க ஓகே அப்படின்னு இருந்தாலும் கூட, குடும்பம்லாம் அதெல்லாம் யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் அவங்க பின்னால இருக்காங்களே தவிர, ஆண்களுக்கு என்ன புரிதல் இருக்கோ அதை விட அதிகமான புரிதலோட பெண்கள் நிறைய பேர் வீட்டுல இருக்காங்க.
ம். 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 ஆமாமா. ஆமா. ஆமாமா.
சமூக நடைமுறையாகட்டும், அரசியல் ஆகட்டும்.
ம்.
ஏன்னா பெண்களை விட சிறந்த நிர்வாகிகள் இருக்கவே முடியாது.
ஆமா.
ஏன்னா ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்றாங்கன்னும் போது குடும்பத்துல அத்தனை பேர் அத்தனை விதமா இருக்கிறவங்களே அவங்க நிர்வாகம் பண்றாங்கன்னும் போது கண்டிப்பா முடியும்.
ஆமா. ம்.
பட் இந்த மாதிரி ஒரு பொது வாழ்க்கையில வரும்போது
இப்ப நீங்களே சொல்றீங்களே, பெண்கள விட சிறந்த நிர்வாகி இருக்க முடியாதுங்கும்போது, அப்புறம் ஆண்கள் சரியில்ல.
<laughs>
அப்படி
இல்ல, கேள்வி வந்து உயர்ந்தவர்கள் தான் சார், நிர்வாகத்தில் சிறந்தவர்கள் இல்ல, உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் கேள்வி.
அந்த நிர்வாகம் அப்படி இருக்கும்போது, இப்ப எப்படின்னா நாம பொதுவா பேசும்பொழுது, நாம வந்து ஆண்கள், பெண்கள் வந்து இணைந்து என்னன்னா ஒரு சிலருக்கு ஒரு பெண்களுக்கு ஒரு சமையல் செய்ய தெரியும்.
ம். ம்.
ஆண்களுக்கு செய்ய தெரியாது.
ம்.
பெண்கள் செய்யற வேலைய ஆண்கள் செய்ய முடியாது. ஆண்கள் செய்யற வேலைய பெண்கள் செய்ய இப்படி எல்லாம் இருக்கும்போது இணைந்த ஒரு பயணம் தானே வாழ்க்கைங்கிறது வந்து இணைந்த பயணம். அதனால பெண்கள் சிறந்தவங்களா?
ம்.
ஆண்கள் சிறந்தவங்களா? அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து ஆராய்ச்சியே பண்ணக்கூடாது.
ம்.
நாம எல்லாம் வந்து பிறந்திருக்கிறோம். இந்த பிரபஞ்சத்துல நம்ம தான் வாழணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறோம்.
ம்.
எல்லா வீட்லயுமே.
ம்.
எல்லா வீட்லயும் வந்து ஒரு பெண் பிறந்திருப்பாங்க, ஆண் மகள் இருப்பாங்க.
ம்.
அதாவது ஆண் மகனுக்கு வந்து ரொம்ப சலுகை குடுப்பாங்க.
ம்.
அதெல்லாம் இப்ப இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறத நாம வந்து இந்த கேள்வி மூலமா போய் சேரட்டும் மக்களுக்கு.
ம். கண்டிப்பா. இல்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆண்களுக்கு சில வேலை தெரியும், பெண்களுக்கு சில வேலை தெரியும்.
ம்.
அப்படி இல்ல, 2 பேருக்குமே 2 வேலையும் தெரியப்படுத்தணும்.
ம்.
ஏன்னா வீட்ல வந்து 3 வேளையும் சமைச்சிட்டு இருக்க பெண்கள் இருந்தாலும் ஷெஃப்னு பார்த்தா ஹோட்டல்ல ஆண்கள் தான் இருக்காங்க.
ம். ஆமா.
அப்ப ஆண்களுக்கு சமைக்க தெரியுது, பட் அவங்க செய்யறது இல்லை அப்படிங்கிறது விஷயம் தான்.
ஆமா. ம்.
அதே மாதிரி பெண்களால எந்த துறையிலயுமே வந்து ஈவன் ஜெயலலிதா அம்மா அம்மையார் வரும்போது பெண் கமாண்டோக்களையே வந்து அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அந்த மாதிரி பெண்களாலையும் செய்ய முடியும்.
ம்.
ஆனா அதுக்காக வரல அவங்க அப்படிங்கிறதுனால, ஏன்னா இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு கட்டுப்பாடுகளுக்குள்ள பெண்களை வச்சதுனால, ஆண்கள்னா நீ இப்படியே இருந்தாகணும்னு ஒரு நிர்பந்தத்தால, அதாவது ஒரு கரடியை புடிச்சு அடிச்சு அடிச்சு இல்லடா நீ சிங்கம்னு ஒத்துக்கணும், அதுக்காகவே நான் சிங்கமா இருக்கணும்னு ஆம்பளைங்க, ஏன்னா அவங்களுக்கு விருப்பமே இல்லைன்னா கூட அவங்க அப்படி இருந்தாகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க.
ம். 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 ஆமாமா. <laughs> ம். <unintelligible>
அதெல்லாமே தான் கொஞ்சம் உடைச்சு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களை மாதிரி PASUMAI INDHIYA மாதிரியான மாத இதழ்கள்லாம் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறேன்.
ம். ம். விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் இருக்கு.
ம்.
எல்லாரும் இப்ப எல்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து எத்தனையோ பெண்கள் வந்து ஆண்கள வந்து அடிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க.
<laughs>
இவங்க எத்தன நாளைக்கு அடி வாங்கிட்டே இருக்கிறது? நாம திருப்பி அடிக்கணும்.
<laughs>
திருமாவளவன் மாதிரி, அதாவது
அதான் எனக்கு அதான் தெரியுது. திமிரி ஏழு திருப்பி அடி இங்கதான் வரும்.
திருமாவளவன் மாதிரி திமிரு
திமிரி ஏழு திருப்பி அடிங்கிறது இங்கே வந்து
திருப்பி அடி அப்படின்னு அவர் வந்து வாசம் வந்து அந்த மக்களுக்கு சொன்ன மாதிரி, இப்ப பெண்கள் வந்து என்றைக்கு எவ்வளவு நாளைக்கு அடி வாங்க முடியும், என்னாலையும் அடிக்க முடியுங்கிறத வந்து இன்னைக்கு காட்டிட்டு இருக்கிறாங்க.
அதனால வந்து உயர்ந்தவர்கள் இவங்க உயர்ந்தவர்கள் அவங்க உயர்ந்தவர்கள்னு சொல்ல முடியாது. இரு கை தட்டினாதான் ஓசைங்கிற மாதிரி ஒரு குடும்பம்ங்கிற அமைப்பா இருக்கட்டும், இல்ல சமுதாயங்கிற ஒரு அமைப்பா இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா வந்து அடுத்த தலைமுறையை வந்து வளர்த்தெடுத்து கொண்டு வரணுங்கிறதுல கவனம் செலுத்தணும் இல்லைங்களா?